பெருமான் வந்து தானே எல்லாமாகவும் இருக்கின்றார். தன் இருப்பை மொத்தமா காட்டினார். அதாவது நான் கண்ணை மூடி இருக்கேன், ஆனா சுத்தி எட்டு திசை முன்னூத்தி அறுபது டிகிரி மேல கீழே மொத்தத்தையும் என்னால் பார்க்க முடிந்தது. பார்க்க முடிந்தது மட்டுமல்ல, உணர முடிந்தது. அது நான் என்று உணர முடிந்தது. என்னை தவிர வேறொன்று அப்படின்னு எதையுமே உணராமல் இருக்கும் இருப்பு அனைத்தையும் தானே என்று, அதாவது இந்த உடம்பு மட்டும் நான் அப்படிங்கிற உணர்வு போய் இருக்கிற அத்துணையும், அதாவது இந்த உடம்பு, உடம்பு உட்கார்ந்து இருக்கிற கல்லு, பாறை, சுத்தி இருக்கிற செடி கொடிகள், முன்னால் இருக்கும் அண்ணாமலை, பின்னால் இருக்கும் பவழக்குன்று ஆலயம், இந்த பக்கம் இருக்கின்ற இடது பக்கம் இருக்கின்ற அண்ணாமலையார் ஆலயம், அத்துணையும் அந்த இடம் வலம் மேல் கீழ் திசைகள் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் அனைத்தும் தான் என்கின்ற அந்த உயிர்ப்பாக இருந்தது. எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடிந்தது. மலை, ஊர், உலகம், மேல் கீழ் இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இருப்பாக பரம்பொருள் விளங்கினார். பரமாத்வைதம் விளங்கியது.